Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchen இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸாக செய்யலாங்க. இது பேரு சுசியம்ங்க, இல்லைன்னா சுய்யம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சுழியம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. வாங்க இது ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு வேக விடுங்க. இந்த பருப்பு வந்து நாலு விசில் விட்டால் நல்லா வெந்துடும். அதுக்காக நான் நாலு விசில் விடுறேன். உங்ககிட்ட இருக்க கடலைப்பருப்பு எத்தனை விசிலில் வேகுமோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் ஒரு அடி அடித்து அதை எடுத்துக்கோங்க. அங்கங்கே முழுசு முழுசாக கடலைப்பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிட வாயில கடிப்படும் போது அருமையாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்தோம்ல, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரையிற மாதிரி பாகு காய்ச்சிக்கோங்க. பதம் எதுவும் வேணாம், அதில் இருக்க தூசிலாம் எடுக்கிறதுக்காக தான். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி
தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க.
அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து நெய்யில் லேசாக வறுத்துக்கோங்க. செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க, இது லேசாக வெந்தால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த வெள்ளைப்பாகை இதில் ஊற்றணும். பாருங்க, தேங்காய் வறுக்கும் போது நல்ல வாசம் வருது. இந்த நேரத்தில் இந்த வெள்ளைப்பாகை விட்டுக்கோங்க. இது கூட நம்ம மிக்சியில் அடித்து வச்சிருந்தோம்ல அந்த கடலை பருப்பையும் இதில் சேர்த்து அதை அப்படியே அடிப்பிடிக்காமல் கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இது நல்லா திக்காகி வரணும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சுக்கு பொடி இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் செய்யும்போது லைட்டாக ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா அந்த ஸ்வீட் இனிப்பு தூக்கி கொடுக்கும், ருசியாகவும் இருக்கும். அதனால ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இது நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே நல்லா வேக விடுங்க. அது அழகாக சுண்டி வந்துடும்.
பாருங்க, நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதை பெரட்டி விட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம இது மேலே இருக்கிற லேயர் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை மேல் மாவுக்கு நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது இன்னும் ருசியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கெட்டியாக கரைச்சிக்கணும்.
உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல்
நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூரன்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் விட்டு அதையும் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோனையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பூரணை எடுத்து மைதா மாவில் டிப் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு விரலால் எடுத்து போடுங்க. ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த சைடு திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா அது செவந்து போயிடும். இது வந்து செவக்க வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. மேல் மாவு வேகிற அளவுக்கு வெந்தால் மட்டும் போதும். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அதே மாதிரி அடுத்த லேயரும் இதே மாதிரி மைதா மாவில் பூரணை டிப் பண்ணி ரெண்டு விரலால் போடுங்க. இதை அப்படியே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதையும் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்குங்க இது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.